ஹாய் வியூவர்ஸ், நான் டாக்டர் கங்கா செல்வகுமார். தாமத மகப்பேறு பற்றி ஒரு ஆர்டிக்கிள் போட்டிருந்தோம். தாமத மகப்பேருக்கு சித்த மருத்துவத்தின் தீர்வுன்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். அப்போ சித்த மருத்துவ தீர்வுன்னு நம்ம பார்க்கும்போது நிறைய பேருக்கு, அதாவது நிறைய பேர்கிட்ட வந்து சித்த மருத்துவத்தில் இதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்குங்கிறதே நிறைய பேருக்கு தெரியாது. எப்படின்னா மக்கள் வந்து எல்லாருமே என்ன செய்வாங்கன்னா ஒரு 5 to 6 years 7 நிறைய இடங்களில் போய் ட்ரீட்மெண்ட் ஃபெயிலியர் ஆகி கடைசியாக தான் சித்த மருத்துவத்துக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கே வர்றாங்க. அப்போ நம்ம பார்க்கும்போது பேஷண்ட்டுக்கு ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் வேறு வேறு விதவிதமான கம்ப்ளைண்டோட வர்றாங்க. பேஷண்ட்டுக்கு பொதுவாக நம்ம பார்க்கும்போது பேஷண்ட்டை நம்மளுடைய சித்த மருத்துவ பிரின்சிபல் படி தான் பார்க்கணும். அதாவது நோய் நாடி நோய் முதல் நாடி அத்தனைக்கு வாய் நாடி வாய்ப்ப செயல்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். அதாவது நோய்க்கு காரணமான முதல் காரணத்தை கண்டுபிடிச்சா மட்டும்தான் சித்த மருத்துவத்தில் நம்ம ட்ரீட்மெண்ட்டே பேஷண்ட்டுக்கு கொடுக்க முடியும். எந்த பேஷண்ட் வந்தாலும் ப்ராப்பராக நாடி பார்த்து முதல்ல அவங்களுக்கு டீடாக்சிஃபிகேஷன் தெரப்பி தான் கொடுக்குறோம். டீடாக்சிஃபிகேஷன் தெரப்பி அப்படின்னா என்ன அப்படின்னா 3 நாள் ஆயில் பாத், 1 நாள் பேதி மருந்து கொடுத்துருவோம். அது முடித்த பிறகு ப்ராப்பராக நாடி பார்த்த பிறகு அவங்களுக்கு ஏற்ற மருந்தை நாங்கள் சூஸ் பண்ணுறோம். இப்போது நமக்கு ஒரு பேஷண்ட் வந்து இந்த மாதம் வந்து ஒரு 3 பேர் கன்சீவ் ஆகுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதே மெடிசனை நம்ம வேற ஒரு பேஷண்ட்டுக்கு இதே ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம்னா அது கண்டிப்பாக நமக்கு வந்து ஃபெயிலியராக கொண்டு வரும். ஏன் அப்படின்னா ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் வேறு வேறு நாடி இருக்கும், ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் வேறு வேறு சிம்டம்ஸ் இருக்கும். ஸோ நம்ம ப்ராப்பராக சித்த மருத்துவ முறைப்படி நாடி பார்த்து எண் வகை தேர்வு மூலமாக நம்ம அந்த தேர்வுகளை மூலமாக அவங்கள பரிசோதித்து ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் கொடுத்து அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். டீடாக்சிஃபிகேஷன் தெரப்பிக்கு பிறகு ட்ரீட்மெண்ட் பண்ண வந்த உடனே எங்களுக்கு இந்த ஓவுலேஷன் டைம் அப்போ வந்து வர்மா தெரப்பியும் ஒன்று கொடுக்குறோம். அது கொடுக்கும்போது அவங்களுக்கு ஃபாலிக்கிள்ஸ் வந்து ரப்சர் ஆகிறதுக்காக சான்சஸ் இருக்குது. இதே மாதிரி தான் ஒவ்வொரு ப்ரொசீஜராக பண்ணும்போது 3 to 6 months ஒரு பேஷண்ட்டுக்கு மினிமம் நமக்கு ஆகுது. பேஷண்ட்டு கண்டிப்பாக வருகிற பேஷண்ட் ஒரு சித்த மருத்துவ அணுகி வரும்போது அவங்க வந்து மிகுந்த நம்பிக்கையோட நம்ம ஒரு கொஞ்சம் பொறுமை வேணும். அதாவது ப்ராப்பரான பொறுமை 3 to 6 months wait பண்ணால் மட்டும்தான் நம்ம ஒரு நல்ல தகுந்த ஒரு சக்ஸஸ்ஃபுல் சித்தா ட்ரீட்மெண்ட் நம்ம பண்ண முடியும். Thank you.